I B C Tamil உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியினூடாக சந்திச்சிருக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு வந்து இப்போ என்னென்னு சொல்லி பார்த்தீங்களா இருந்தால் பொங்கல் வரப்போகுது. அதால் இன்றைக்கு யாழ்ப்பாணத்துக்குள்ளே நாங்கள் வந்திருக்கிறோம். யாழ்ப்பாண மக்களோட வந்து கதைக்க போகிறோம். பொங்கலுக்கான இந்த சாமான்கள் விலை விலைவாசிகள் வந்து எப்படி இருக்க போகுது, என்னெல்லாம் மக்கள் எப்படியெல்லாம் ரெடியாக இருக்கணும், இந்த தயாராகி இருக்கணும் பொங்கலுக்கு அப்படின்றது சொல்லி பார்த்து நாங்கள் இந்த யாழ்ப்பாண மக்களோட கதைக்க போகிறோம். ஸோ வாங்க நாங்கள் இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் முக்கியமான அந்த என்னென்னு சொன்னால் மண் தைப்பொங்கலுக்கு இந்த மண்பானையில் தான் கூட பொங்குறவ.
தைப்பொங்கல். ம்
அப்போ நல்ல ஒரு மண்பானை கடைக்குள்ள தான் வந்து நாங்கள் வந்திருக்கோம். ஸோ அந்த ஐயாவோட தான் கதைக்க போகிறோம்.
ஓம்.
வணக்கம், உங்களோட பேர் என்ன?
வணக்கம், என்ன பேர் ராசன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறோம்.
சரி, எப்படி போகுது பொங்கலுக்கு?
மண்பானை பொங்கலா?
ம்
பொங்கல் பானைகள் நார்மலாக விற்கிது, தயாராக இருக்கணும்.
எல்லாம் தயாராக இருக்கணும்.
அஞ்சூறுரூவா வேணும்.
ம்
எப்படி இந்த பானை எல்லாமே இப்படி வியாபாரம் போகுது?
வியாபாரங்கள் இப்போ இனித்தான் நாளை தான் தெரியும். இன்று வரையும் கொஞ்சம் நார்மலாக தான் போய் கொண்டிருக்கு.
ஆக்கள் வந்து வாங்கினோமா? இப்போ குறைவாக தான் வாங்கினோம்.
வேண்டிய இனம் குறைவு. கூடுதலாக அலுமினியம் பானையோடு தான் போயினோம்.
அதுதானே அலுமினியம் பானை
அலுமினியம் பானையோடு தான் நிற்கிறோம். மண்பானை உற்பத்தி கொஞ்சம் இருக்குதான். உற்பத்தி என்றாலும் அலுமினியம் மண்பானையும் கிட்டத்தட்ட விலை ஒன்றா தான் இருக்குது. ஐம்பது நூறுரூவா வித்தியாசத்துலான் இருக்குது.
எல்லாமே ஒரே விலை தான். எவ்வளோ சும்மா நார்மலாக?
இப்போ மண்பானை அறநூறுவாண்டா அலுமினியம் எழுநூறுவா, ஒரு நூறுரூவா வித்தியாசத்துக்கு இருக்குது.
இப்போ மண்பானை விலை குறைவு.
ஐம்பது நூறுரூவாக்கு குறைவு. ஒரு பானை ஒன்று குறைவு, ஒன்று கூட.
ஆ மண்பானை நல்லது.
இப்போ ஒரு கிலோ பானை ஒன்றரை கிலோ அது நல்லது. ஆனால் அதை மக்கள் அதை கூட விரும்புகிற குறைவு.
ஏன் அப்படி விரும்பும் குறைவா விரும்பும்?
என்ன உடைய மாட்டேவினா அது உடையாது.
அதுதானே அந்த
ஆனால் உடைய மட்டும் தான் சொல்லுவினோம். ஆனால் உடையாது. இந்த சட்டியெல்லாம் வாங்கினா இல்லை இந்த மண்பானையில் ஆக்கிக்க அந்த சாப்பாடு சுவை இருக்குது, வித்தியாசம் இருக்குது. புக்க புக்க கூடி பொங்கினாலே அதில் ஒரு சுவை ஒன்று இருக்குது. அலுமினியம் பானைக்கும் மண்பானைக்கும் வித்தியாசம் கணக்கு.
இதெல்லாம்
ஆனால் அது மக்களுக்கு விளங்கும்.
இந்த
விளங்கி இப்போ எல்லாரும் அந்த கையில் ஊற்ற பிடிக்கும் அந்த பிரச்சனை, கையில் ஊற்ற பிடிக்கும் அந்த பிரச்சனை ஒன்று இருக்குது.
இந்த பொங்கலுக்கு தான் இந்த பானை எல்லாம் வந்திருக்கு.
ஓ பொங்கலுக்கு ஓ நார்மலாக வைத்து கொண்டிருக்கும் எங்களுக்கு.
அப்படித்தானே?
இப்போ பொங்கலுக்கு கூடுதலாக இந்த டிசைன்கள் போட்டு அதில் போட்டு விற்கிற மொழியை பொங்கலுக்கு தான் அனுப்பினோம்.
பொங்கலுக்கு தான் இதெல்லாமே.
நார்மல் நேரம் அந்த டிசைன் இல்லாத எடுப்பினோம்.
இப்போ நீங்கள் இதெல்லாம் எடுத்து வச்சு இதெல்லாம் நீங்கள் வந்து நீங்களே ரெடி பண்ணுறதா இல்லாட்டி சொல்லி நீங்கள் கொண்டாந்து தருவீங்க?
இல்லை இல்லை ஒவ்வொருத்தர் கொண்டு அறிவினோம். ஓ அது உற்பத்தி செய்கிறார்கள் கொண்டு வந்து அறிவினோம். அதை நாங்கள் வண்டிக்கிறாங்க அவ்வளோதான்.
இங்கே இப்படி இதெல்லாம் இந்த டிசைன் போட்டது எல்லாமே வந்து பொங்கலுக்கு தானே வாங்குவீங்க.
ஓ மற்றும் கொஞ்சம் விற்காது. இது பொங்கலை தான் அப்படி இருக்குமோ, பொங்கலை தான் விற்கும்.
மற்றபடி அப்படியே இருக்குமா? நார்மலாக இந்த பானையெல்லாம்
மற்றும் ஒரு தேவைக்கு ஒரு குடிபொருள் அதுக்குன்னு சொன்னால் அந்த டிசைனை போட்டது வேண்டுவினம். கூடுதலாக இப்படி பிளேன் பானை தான் வேண்டுவினம்.
இப்படி
இந்த பிளேன் பானையை தான் கேட்பினோம். இப்படி
நார்மலாக இதில் தண்ணி வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா இருக்கு.
தண்ணி வைக்கிறதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் நல்ல பாவனைக்கு நல்லது. ஆமாம், என்ன உடையுமன்ற ஒரு பிரச்சனை ஒன்றும் மற்ற மழை பிரச்சனை இல்லை. தட்டுப்படாமல் வைக்கணும்.
அப்போ நாளை தான் வடிவா தெரியுமன்றீங்கள். இந்த
நாளைக்கு தான் கொஞ்சம் சூடு பிடிக்கலாம். ஒரு நாள் முந்தி வருஷம் தீபாவளின்னு சொன்னால் ஒரு வித்தியாசம் இருக்குது.
நாளை கலக்கலா இருக்கும்.
ஒரு கிழமை பத்து நாள் முதலே சூடு பிடிக்கும். இப்போ அப்படி இல்லை, முதல் நாள் மட்டும்தான் வியாபாரம்.
அதுதானே.
அதோட போயிடும் அவ்வளோ தான். அப்படி தான் இப்போ வியாபாரம் போய் கொண்டு ஒரு நாள். ஏன்னு சொன்னால் இப்போ கடையெல்லாம் கூட ரோட் ரோட்டாக கடை, எங்கே பார்த்தாலும் கடை தான்.
நீங்கள் எல்லாம் வீட்டை உங்களுக்கு எல்லாம் ரெடி ஆயிட்டீங்களா?
ஓ ஓ ஓகே ஓகே ரெடி.
எல்லாம் சரி.
என்ன கூடுதலாக வந்து இப்போ எல்லா இடத்துலையும் சாமான் இருக்குது. முந்தி அப்படி இல்லை. யாழ்ப்பாணம் மார்க்கெட்னா மார்க்கெட்டு தான் பெற வேணும். இப்போ அப்படி இல்லை. இப்போ ரோட்டில் எந்த ரோட்டில் பார்த்தாலும் கேகேஸ் ரோட்டை பார்த்தாலும் மண்பானை சட்டி அலுமினியம் பானை, பலாடி ரோட்டை பார்த்தா பலாடி ரோட்டில் இருக்குது. எந்த ரோட்டை பார்த்தாலும் எல்லா இடமும் எல்லா சாமானும் கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் வியாபாரங்கள் அப்படி இப்படி தான் இப்போ
ம் உங்களுக்கும் சரி, வியாபாரத்தை வடிவாக பாருங்க.
நார்மல். ஓகே, நன்றி.
பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லா இருங்க. சரி, நன்றி எங்களுக்கு கதைச்சதுக்கு thank you.
ஓகே ஓகே நன்றி. Okay.
இப்போ இன்னொரு கடைக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு தான் பொங்கலுக்கான சாமான்கள் தான் கூட இருக்குது. இந்த அகப்பை மண்பானை என்றெல்லாம் சொல்லி நிறைய இருக்குது. ஸோ இது எல்லா இடமே கூட இந்த மண் சட்டி பானை தான் இப்போ கூட நான் பார்த்த கடையக்குள்ளே பொங்கலுக்கு ரெடியாக இருக்கணும். ஸோ அந்த கடைக்கார அக்காட்டி நாங்கள் கேட்டு பார்ப்போம். வணக்கம், எப்படி போகுது வியாபாரம் எல்லாம்
வணக்கம் அம்மா. வியாபாரம் நாளை தான் களைகட்டும். பொங்கலுக்கு முதல் நாள் தான் மண்பானை விற்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
பொங்கலுக்கு?
இன்றைக்கு கொஞ்சம் ஜனம் குறைவு.
அதான் எல்லாரும் அதான் சொல்லினோம், இன்றைக்கு சனம் குறைவு. ஆனால் வளமையாக பொங்கல்னா என்ன செய்யறது, எல்லாம் முதல் ஒரு கிழமை முதல்ல எல்லாரும் வந்து
ஜனம் வாரது ஓ வந்துடுவாங்க.
இப்போ சனத்து அந்த மழை இதுகளோட வேற விட்டுட்டுமோ.
அதுதானே. எப்படி இந்த பானையெல்லாம் நார்மலாக என்ன விலை விற்பீங்க?
பானையெல்லாம் என்ன ஒரு கிலோ பானை அறநூறுரூவா, அறநூற்றம்பது ரூபா, ஒரு பல சைஸுக்கு ஏற்ற மாதிரி போகுது.
இது நீங்கள் இப்போ இது நிறைய வருஷமாக இந்த கடை வச்சுருக்கீங்க.
ஓ, நிறைய வருஷம் வியாபாரமாகும்.
எப்படி பொங்கலுக்கு நல்லா வியாபாரம் ஆகுமா?
இந்த முறை கொஞ்சம் கஷ்டம் அம்மா, மழை தானே, அப்போ கொஞ்சம் கஷ்டம்.
மழை எதிர்பார்க்காத மாதிரி மழை வரும்ண்டு. அந்த டிசைன் போட்ட பானையாக இருக்கட்டும், இல்லாட்டிக்கு சும்மா இந்த டிசைன் போடாமல் இருக்கிற பானையாக இருக்கட்டும், எல்லாமே ஒரே விலை தானே?
விலை உண்டு தான்.
ஒரே விலை தான்.
ஓ, டிசை டிசைன் போட்டதாண்டா ஒரு ஐம்பது நூறுரூவா கூட, டிசைன் போடாதது கொஞ்சம் குறைவு.
இப்போ பொங்கலுக்கு ஆக்கள் இந்த மண் பானையை விரும்பி வாங்கினமோ இல்லாட்டிக்கு அலுமினிய பானையை தான் தேடினமோ?
ஓ, அது ஒரு கலாச்சாரம்னு சொல்லி மண்பானையை வேண்டினோம்.
மண் பானை வாங்கி
ம், அந்த காலத்து கலாச்சாரம் தானே மண்பானையில் பொங்குறது. அப்போ அதை விரும்பி வேண்டினோம்.
அதானே என்ன எல்லா பானையுமே நல்ல பார்க்குறதுக்கு நல்ல அழகாக இருக்குது, டிசைன் போட்டு நல்லா இருக்குது. பொங்கல் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் உங்களுக்கும் உங்களுக்கும் வாழ்த்துக்கள்.
நாளைக்கு வியாபாரம் நாளைக்கு போகும்னு சொல்கிறீங்க, சரி பாருங்க.
ஓ, ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி.
ம், நன்றி. பொங்கல்னு சொன்னால் வெடி இல்லைன்னா இப்படி என்ன பார்த்தீங்களா, எவ்வளோ பட்டாசுகள், வித வித விதமான பட்டாசு இங்கே நிறைய நிறைய எல்லாம் வித்தியாச வித்தியாசமாக நிறைய பட்டாசு இருக்குது. பொங்கல்ண்டா எங்களுக்கு பட்டாசு வெடிச்சா தான் ஒரு இது பொங்கி வழியேக பட்டாசு போடுறது என்னென்னா. அப்போ இன்றைக்கு நாங்கள் அண்ணாட கதைக்க போகிறோம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இந்த பட்டாசு விலைவாசிகளை பற்றி எல்லாம் சொல்லுங்க.
விலைவாசி நார்மலாக இருக்குது, பிரச்சனை இல்லை.
எவ்வளோ நார்மலாக இது வாங்குறேன்டா?
அதாவது வந்து சாதாரணமாக பொங்கலுக்கு இப்படியான ஐட்டம் தான் கொளுத்துவாங்க. இது வந்து எழுநூறுரூவா ஒரே அடியா.
இது எப்படி அந்த ஒன்று கொளுத்தி விட்டா
அதாவது பொங்குக்கு கட்டாயம் இதை தான் கொளுத்த வேணும். இது ஒரு பேக்கெட் வந்து எழு எழுநூறுரூவா, இது முந்நூற்றம்பது ரூபா.
இது கட்டாயம் கொளுத்தணுமா?
ஹோல்சேலுக்கு இன்னும் டிஸ்கவுண்ட் இருக்குது, கணக்கெடுத்தால் இன்னும் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் வந்து பெரிய செயின் இருக்குது, அஞ்சூறு போட்டது, ஆயிரம் போட்டது, இருநூற்றம்பது போட்டது. அதை விட இப்போ புதுசாக வந்துருக்கு சின்ன பிள்ளைகளுக்கு மத்தாப்பு.
இது என்னது?
ஒன்றை கொளுத்தினா அஞ்சு ஆறா சுற்றும், இதே மாதிரி சுற்றும். இந்த இருக்குது இந்த வீடியோ இதில் போட்டிருக்கிறாங்க கையில் வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு.
இது கையில வச்சு
இது வந்து ஒன்று ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா.
ஆமாம், இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு இருபத் இருபத்தி ஆறுக்கு வந்த மாடல் இதுதான்.
இங்க இது வடிவா இருக்கு. என்னன்னு நான் பார்த்தது இல்லை, வாங்கி கொளுத்தி பாரு. ஆ லாஸ்ட் மாடலா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுன்னு பொங்கலுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்கணும்.
அதை விட ஏகப்பட்ட ஐட்டம் இருக்குது. மல்டி ஷாட் இருக்குது, ரொக்கெட் இருக்குது, செல் இருக்குது, அந்த வான வடிகளுக்குரிய வடிகள் அத்தனையும் இருக்குது.
நிறைய இருக்கு. எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சது இதுதான்.
ஆமாம்,
எது சொல்லுங்க?
இப்படி மத்தாப்பு இருக்குது.
இது இது என்னண்டு உங்களுக்கு தெரியுமோ?
இது இது சும்மா நிலத்தில் வச்சு கொளுத்தினா வெடிக்காது, பூ பூவாக கொட்டணும். இதுகள்லாம் மேலே போய் இது வந்து எழுநூற்றம்பது ரூபா
எவ்வளவு? ஒன்று தான் இருக்குமே என்ன இதுக்குள்ள?
ஒன்று தான். இது வந்து பேபி செல்லுன்னு சொல்லுவாங்க. இது கொளுத்தினா மேலே போய் இப்படி கலராக வெடிக்கும். இதில் வந்து க்ரீன் இருக்குது, ரெட் இருக்குது, மிக்ஸ் இருக்குது, எல்லாம் ஒவ்வொரு ஒரு கலரில் இருக்குது.
கலர் வடிக்கும்.
ஆமாம், அது வந்து மூவாயிரத்தி எண்ணூறுரூவா.
ஆ
இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. அஞ்சு ஷார்ட். இது மல்டி இருக்குது, கிராக்கர் இருக்குது, அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு கலரில் இருக்குது. அதை விட சின்ன பிள்ளையில இருக்கிறதுக்கு இது விசில் மத்தாப்பு, கையில் வச்சா விசில் அடித்து கொண்டு பூவாக கொட்டும்.
சின்ன பிள்ளைகளுக்கா வெடிச்சு சிதறதுக்கோ?
ஆமாம். இதுக்கும் அதே மாதிரி கேன் ராக்கெட்டுன்னு சொல்லுவாங்க, சின்ன பிள்ளைகள் இந்த ஐட்டம்.
ஏ சின்ன பிள்ளைகள்னா சின்ன பிள்ளைகள் கொளுத்தேக்கல எதுக்கும் கவனமா தான் இருக்கணும்.
எல்லாருமே கவனமாக தான் கொளுத்த வேணும்.
இது எப்படி
இது வந்து இந்த திரியில கொளுத்திட்டு இப்படி ஆக்களுக்கு நேராக பிடிக்கக்கூடாது, இப்படி பிடிக்க வேணும்.
ஆக்களுக்கு நேரம் பிடிக்க கூடாது.
இது சக்கரை வானம்.
ஆ இது இது எனக்கு தெரியும், இது எனக்கு தெரியும்.
ம்
இது எனக்கு கொளுத்த கொஞ்சம் தான் பயம், ஆனா கொளுத்துவேன்.
பட்டாசுல கன என்ன கம்பி நிலாவில் கன ஐட்டம் இருக்குது.
இது பூரிஸ் பூர்.
பூரி கம்பி நிலா இதில் ஒவ்வொரு ஒரு சைஸில் இருக்குது. ஆ இதில்
அடே வெடி கடல், பட்டாசு கடல், அப்படி எல்லாம் வித்தியாச வித்தியாசமா நிறைய சொல்றேன்.
எங்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் எடுக்கலாம். இன்றைக்கு சீசன் மட்டும் இல்லை, பொங்கலுக்குன்னா ஒவ்வொரு நாளுமே எடுக்கலாமோ?
இது பொங்கலுக்காக. ஆ பொங்கலுக்காக இல்ல டெய்லி இருக்குமா?
ஓ, டெய்லி இருக்கும்.
இது என்ன இவ்வளவு பெருசு?
இது கிறிஸ்மஸ் நிலா, கிறிஸ்மஸ் கொளுத்துற.
என்ன இது ஒன்றும் பெருசு நீளமா இருக்குமா?
ஓ, இது இதில் வந்து ஆறு கம்பி இருக்குது. இது வந்து ஒரு பேக்கெட் வந்து எழுநூறுவா. ஹோல்சேலுக்கு டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட் இருக்குது. இதில் நூறுரூவால இருந்து இருக்குது.
இது எது அந்த சின்ன பூரிஸ் மாதிரி, இது பெருசு அப்படியா?
ஓ, இதில் பெருசு. ஆமாம், இதில் பெருசு. இது இதே மாதிரி தான். இது வந்து க்ரீனும் சில்வர்லும் சுற்றும். நீங்கள் முதல் பார்த்தீங்க, இந்த இருக்குது. இதுவும் பூரிஷ் தான். இது ஒரே இதில் அஞ்சு சுற்றும், இந்த ஆறு சுற்றும்.
பிரிச்சு காட்ட போறேன்.
கொளுத்தி காட்டலாம்.
ஐயோ
ஆனால் இதில் இது இதில் பயம் இல்லை.
இது பயம் இல்லையா அண்ணா?
இதில் கொளுத்தினா இது க்ரீன் ஆகும், மற்றது சில்வர் ஆகும்.
அது ஒன்றும் நாங்க பிரிச்சு எடுக்க தேவையில்லையா?
இப்படி கொளுத்திங்க ஒன்றும் பிடிக்க தவிர இதை மட்டும் எடுத்தீங்கண்டா சரி.
இது
இப்படியே வச்சு கொளுத்திட்டு பிடிச்சிங்கன்னா சுற்றி சுற்றி எரியும்.
இப்படி பாத்தீங்கன்னு சொன்னா பட்டாசு கடல் நிறைய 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 வித்தியாசம்.
மற்ற பட்டாசு ரோல் ஐட்டங்கள் இருக்குது. ஹோல்சேலாகவும் சில்லறையாகவும் பெற்றுக்கொள்ளலாம்.
இதுதான் இதுதான் சும்மா அந்த கொளுத்துறது ஆக்களுக்குள்ள எங்களை எங்கட ஊருக்குள்ள வச்சு கால் வைக்க.
ஒவ்வொன்று ஒன்றா கொடுத்து எரியுது. இதில் சின்ன பிள்ளைங்க விசில் சக்கரம், இது விசில் ஈக்கு வானம், இதெல்லாம் விசில் மேலே போய் கூவி கொண்டு போய் வடிக்கும்.
ஆ இதுதான் அது.
ம்
ஆ இது பார்க்கத்தானே எனக்கு கொண்டு ஞாபகம் வருது. என்னன்னு சொன்னா எங்கண்ட அண்ணா முந்தி எங்கண்ட அண்ணா ஒருக்கா ஒரு வீட்டை ஒரு ஆள் நின்று தலை தலை இழுத்து கொண்டுண்டவர் சரியா? இந்த பட்டாசு தான் இந்த பட்டாசு இதுதானே அது, அந்த இப்படி இழுத்துட்டு போவோம் கையை அப்படி.
ஆ ஆமாம்.
ஆ எங்கண்ட அண்ணா ஒரு ஆள் தலை இழுத்து கொண்டுண்டார். அவர்கிட்ட விட்டு கை ஒரு தலை இழுத்து கொண்டீங்க இதுக்குள்ளால போயிட்டு அவங்க நடு வீட்டுக்குள்ள படிச்சது. அப்படி இதை பார்க்கலாம். நிறைய நிறைய மெமரிஸ் எல்லாம் ஞாபகம் வருது. ஸோ பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய பட்டாசு இருக்கு, வெரைட்டி வெரைட்டி. அந்த வேற ஏதோ எடுக்க போறார்.
இது கண்டம் விட்டு கண்டம் பாயும் ராக்கெட் எழுநூறு அடி உயரத்துக்கு போகும், கலராக போய் வடிக்கும்.
அம் என்னது
ஆமாம் ஆமாம். இது அதில் சின்ன
எழுநூறு அடி உயரத்துக்கு போகுமா?
இது எவ்வளவு? எவ்வளவு இது? ஒன்று ஒன்று எப்படி இது வெடிச்சா அப்படி டிஃப்ரெண்டா என்ன மாதிரி?
இது வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. இது ஓ வேறு கலரில் தான் இதில் போட்டு காட்டியிருக்கேன். அதே மாதிரி வேறு பெரிய
ஆ, கண்டம் விட்டு கண்டம் பாயும்.
கலராக குடையா விரியும். உங்களுக்கு ஆக்களை பக்கத்து கூட ஆக மாட்டாங்க, கொளுத்தி போட்டு அனுப்பலாம்.
நல்லா இருக்கு. நிறைய நிறைய வித்தியாசமா எல்லாம் இருக்கு.
நிறைய இருக்குது.
என்னன்னா
இதில் வந்து மல்டியில் டென் ஷாட் இருக்குது, ஃபைவ் ஷாட் இருக்குது, அப்படி ஒவ்வொரு ஒவ்வொரு ஷாட்டுகள் இருக்குது.
உங்களுக்கு தெரியுமா கேமராமேன், உங்களுக்கு தெரியுமா இந்த இப்படியெல்லாம் பட்டாசு இருக்குண்டு?
நிறைய இருக்குது. நாளைக்கு தான் டிஸ்பிளே பண்ணுவோம்.
நிறைய இருக்கு, நிறைய இருக்கு. எல்லாம் பார்க்க ஆசையா இருக்கு. இந்த அந்த பூரஸ் மாதிரி இது பெருசு என்ன?
நிறைய பட்டாசு ஐட்டங்கள் இருக்குது. நாளைக்கு தான் டிஸ்பிளே பண்ணுவோமா.
இன்றைக்கு அப்படி என்ன இருக்கு? எல்லாம் வந்து வாங்கினோமா?
இன்றைய ஹோல்சேல் வியாபாரம் மட்டும், நாளை தான் சில்லறை வியாபாரம். ஏன்னா முதல் நாள் வாங்கி முதல் நாள் தான் வாங்குவேன்.
ஆகல் வாங்கினோம்.
ரெண்டு மூணு நாளை முதல் வாங்க மாட்டேன். வாங்கினா பிள்ளைகள் எல்லாம் கொளுத்தினா அப்புறம் அடுத்த நேரம் வாங்க வேணுமேல.
அதான்
அதால் வீட்டுக்காரர் வந்து அம்மா அப்பா வந்து முதல் நாள் தான் வாங்கி கொடுப்பேன்.
இது அந்த முன்னுக்கு இந்த வீட்டை பொங்கல் போட பொங்கலுக்கு அந்த கோலத்துக்குள்ள நடுவுக்குள்ள வச்சுட்டு இரவு அதுதான் நல்ல அழகா இருக்கும்.
பட்டாசு கொளுத்தி விட வடிவாக இருக்குது.
இது பொங்கல் கோலத்துக்கு நடுவுல வச்சுட்டு கொளுத்தி விட்டா செம்மையா இருக்கும். இரவு ஒருக்கா வாங்கி கொளுத்தி பாருங்க. நம்மளோட யாழ்ப்பாணத்துக்குள்ளான எல்லாம் இந்த கடையெல்லாம் இருக்கு. பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுமான்னு நினைக்கிறேன். இந்த அண்ணாவை வந்து வாங்குங்க, நல்லா இருக்கு. நல்ல நிறைய நிறைய வேற கலெக்ஷன் இன்னுமே இப்ப நாளைக்கு வேற இன்னும் வருமான்னு சொல்றீங்களா?
நிறைய நிறைய இருக்குது. நாளைக்கு தான் டிஸ்பிளே.
இல்லாட்டி
இல்லை இல்லை இருக்கு, ஸ்டோரில் இருக்குது. இனி தான் நாளைக்கு தான் கொண்டு வந்து டிஸ்பிளே பண்ணுவோம்.
நாளைக்கு எல்லாரும் அப்படி வாங்கிடுவீணுமா? வளமையா வாங்கிடுவீணுமா?
ஓ வளமையாக வாங்க, நல்ல வியாபாரம் நடக்கும், முடிஞ்சிடும்.
காணாதன்னு சொல்லி வந்து சண்டைக்கு வரணுமோ தெரியும். ஏன் அந்த அந்த ஆ இருக்கு.
இல்லை இல்லை எங்கிட்ட ஸ்டாக் இருக்குது. எங்கிட்ட ரெண்டு கிலோ முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே எடுக்கலாம்.
ஆ பொங்கலுக்கண்டு இல்லை, நார்மலாவே இங்க களை கட்டும் பட்டாசு எல்லாம்.
ம் அந்த அந்த மெட்ட கடையில் வந்தீங்கன்னு சொன்ன கேட்டால் எடுத்து கொடுப்போம் வந்து.
ஆ இன்னும் பக்கத்துல இன்னொரு கடை இருக்கா?
ஆமாம், ரூபன் கடைன்னு சொல்லி அதில் வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் எடுக்கலாம்.
நிறைய நிறைய வித்தியாசம் வித்தியாசமா நிறைய இருக்கு. ஸோ வந்து நீங்களும் வந்து இதை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த என்னன்னு சொன்னா கண்டம் விட்டு கண்டம் பாயிற மாதிரி. ஸோ நிறைய டிஃப்ரெண்டாலாம் இருக்கு, வந்து பாருங்க. அண்ணா பொங்கல் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் இதாட்டுக்கும் எல்லாருக்குமே பொங்கல் வாழ்த்துக்கள்.
சரி, எல்லாம் பட்டாசு வெடிக்கிறேன்னா கொஞ்சம் கவனமா இருக்கணும், எல்லாரும் கவனமா இருக்கணும்.
கவனமாக சின்ன பிள்ளைகளெல்லாம் கவனமாக, பெரியாக்கள் தான் பட்டாசை வெடிக்க வைக்கணும். சின்ன பிள்ளைகளுக்கு சின்ன ஆளும் குழந்தை பிள்ளைகளை பார்க்க வைக்கணும்.
இப்படி இருக்க பார்த்தீங்கன்னாலே தெரிஞ்சிருக்கும் நம்மளுடைய யாழ்ப்பாணத்துக்கு இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாணத்துக்குள்ளே வந்து மக்களோட எல்லாம் பார்த்து என்ன மாதிரி இருக்கணும்னு சொல்லி நீங்களும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாழ்ப்பாண மக்கள் எல்லாமே ரெடி ஆயிருக்கணும், பொங்கல் கொன்ற கொண்டாடுறதுக்கு வந்து தயாராக இருக்கணும். அதே மாதிரி நீங்களும் தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்படி இருக்கா எல்லாருக்குமே பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியினூடாக சந்திக்கலாம். வணக்கம்.